தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நாட்டின் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் நடைபெற இருக்கிறது. அனைவரும் ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும். அனைவரும் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். யாருக்கு வாக்களிக்க வேண்டும், எதற்காக வாக்களிக்க வேண்டும், நாட்டின் வளர்ச்சி உலக பட்டியலில் எவ்வாறு இருக்கிறது, ஒலிம்பிக்கில் இந்தியாவின் நிலை என்ன, அறிவியல் வளர்ச்சியில் இந்தியாவின் நிலை என்ன, உலக மகிழ்ச்சியில் இந்தியாவின் நிலை என்ன, வறுமையை ஒழிப்பதில் இந்தியாவின் நிலை என்ன, வேலைவாய்ப்பை உருவாக்குவதில் இந்தியாவின் நிலை என்ன, நாட்டின் ஒற்றுமையை வளப்படுத்துவதில் இந்தியாவின் நிலை என்ன, எனவே நாட்டின் விவசாயத்தை பெருக்குவதில், விவசாயத்தை வளர்ச்சி அடைவதில் இந்தியாவின் நிலை என்ன, நாட்டின் பொதுத்துறை நிறுவ நிறுவனங்களை காப்பதில் இந்தியாவின் நிலை என்ன என்பதை பற்றி நன்கு யோசிக்க வேண்டும். குறிப்பாக அறுபது ரூபாய் வெற்ற வித்த பெட்ரோல் விலை இன்று நூற்றி மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஐம்பதுக்கு விட்ட டீசல் விலை இன்று நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்ற கேஸ் எரிவாயு விலை இன்று ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நாட்டின் பொதுத்துறை நிறுவனமான பிஎஸ்என்எல்லுக்கு இன்று வரை பிஎஸ்என்எல்லுக்கு ஃபைவ் ஜி கொடுக்காமல் மோடி அரசு ஏமாற்றி வருகிறது. தனியார் நிறுவனங்களான ஜியோ போன்ற நிறுவனங்களுக்கு ஃபைவ் ஜி கொடுக்கப்பட்டு பல்லாயிரம் கோடி வருவாயை ஈட்டி வருகிறது. முந்த்ரா போர்ட் அதானி போர்ட்டாக மாறிவிட்டது. கேரளா ஏர்போர்ட் இன்று அதானி கிட்டம் சென்று விட்டது. நாட்டின் பொதுத்துறை நிறுவனங்கள், பொதுத்துறை சொத்துக்கள் அனைத்தும் தனியாரிடம் விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே உலக பட்டினி இடத்தில் இந்தியா மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. ஊழலில் முதலிடத்தில் வைக்கிறது. உலக மகிழ்ச்சியை பட்டியலில் சொல்லவே வேண்டாம், அது நூற்றி இருபது இருபத்தி ஆறாவது இடத்தில் இந்தியா இருக்கிறது. நாட்டில் பெரும் முதலாளிகளுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட கடன் தொகை இருபத்தி ஐந்து லட்சம் கோடி அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் கல்வி கடன் பெற்ற மாணவர்களுடைய கடன்களை தள்ளுபடி செய்ய மறுக்கிறது நண்பர்களே. இது மிகப்பெரிய ஒரு சாபக்கேடு. நாட்டின் விசாரணை அமைப்புகளான சிபிஐ, என்ஐஏ, இடி போன்ற விசாரணை அமைப்புகளை விசா விசாரணை ஏஜென்சிகளை தவறாக பயன்படுத்துகிறது. அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காமல் மோடி அரசு திமிராக செயல்படுகிறது. பட்டேல் போன்ற தலைவர்களுக்கு மூவாயிரம் கோடியில் சிலை அமைக்கு அமைப்ப அமைக்கிறது. புதிய பாராளுமன்றம் கட்டுவதின் நோக்கம், நாட்டின் கோவிட் நைன்டீன் ஏற்பட்டு மக்கள் செத்து கொண்டிருந்த கால காலகட்டத்தில் புதிய பாராளுமன்றம் கட்டுவேன் என்று சூளுரைத்து பல்லாயிரம் கோடியை வீணாக செலவழிக்கிறது. பழைய பாராளுமன்ற கட்டிடம் தரமாக இருக்கிறது. அவ்வாறு இருக்கும்போது இந்த கட்டிடம் தேவைதானா என்று மக்கள் யோசிக்க வேண்டும். தேர்தல் ஆணையர்களின் நியமனம் சட்டவிரோதம் என உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டிய பின்பும் அதற்கேற்ப சாதகமாக சட்டத்தை வரையறை செய்வது, நாட்டின் பொதுத்துறை நிறுவனம் அனைத்தையும் தனியாருக்கு விற்பனையில் ஆர்வம் காட்டி வருகிறது நண்பர்களே. மல்யுத்த வீராங்கனைகள், டெல்லி ஜந்தர் மந்தர் பகுதியில் போராடிய போது அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்துவது, அந்த போராட்டத்திற்கு செவி செய் செவி சாய்க்காமல் மோடி அரசு கண்டுகொள்ளாமல் செய்கிறது. விவசாயிகளின் போராட்டத்தை நசுக்குகிறது. விவசாயிகளின் உரிமை, விவசாயிகளுக்கு வளர்ச்சிக்கு இலவச மின்சாரம், புதிய அணைகள் கட்டாமல் மோடி அரசு வீர்நடை போட்டு வருகிறது. முழுக்க முழுக்க நீட் போன்ற தேர்வுகள் அவசியமற்றது. புதிய கல்விக் கொள்கை முற்றிலும் ஏழைகளுக்கு எதிரானது, நாட்டின் வளர்ச்சிக்கு எதிரானது நண்பர்களே. எனவே மொழி திணிப்பு என்ற பெயரில் இந்தியை திணிக்க முயற்சி செய்கிறது. குறிப்பிட்ட ஒரு மொழிக்கு மட்டும் பல்லாயிரம் கோடி செலவு செய்கிறது, அது சமஸ்கிருத மொழிக்கு. எனவே சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்கு பல்வேறு கட்டமைப்புகளை ஏற்படுத்தி வருகிறது இந்திய ஒன்றிய அரசு. அது முற்றிலும் கண்டிக்கப்பட வேண்டிய மாட்டுக்கறியை வைத்து அரசு செய்கிறது. மத வெறுப்பு பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறது. நாட்டின் ஒருமைப்பாட்டை பேணி பாதுகாப்பு தான் நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பதின் முக்கிய அங்கமாக இருக்க வேண்டிய அரசுகள் நாட்டின் மத வெறுப்பு கலா கலாச்சாரத்தை தூண்டிவிட்டு வருகிறது நண்பர்களே. எனவே மினிமம் பேலன்ஸ் இல்லாதவர்களிடம் பல்லாயிரம் கோடி வசூலிக்கப்பட்டு வருகிறது. எனவே ஒரே நாடு ஒரே தேர்தல் முற்றிலும் அவசியமற்றது, நாட்டின் ஜனநாயக தன்மையை சிதைக்கக்கூடியது. எனவே இது கண்டிப்பாக தடை செய்ய தடை செய்ய வேண்டும். எனவே நாட்டின் ஒற்றுமையை பாதுகா பாதுகாப்ப இந்தியா என்ற ஒரு அழகான மலர்காட்சி சாலையை, வண்ணங்களாக இருக்க வேண்டிய ஒரு நாட்டை ஒற்றை அடையாளமாக, ஒற்றை மத அடையாளமாக மாற்ற முயற்சிக்கும் மோடி அரசை கண்டிப்பாக வீழ்த்துங்கள். ஜனநாயக குரலோடு பேசிக்கொண்டிருக்கும் தலைவர்களை வெற்றி பெற செய்யுங்கள். நாட்டை பாதுகாப்பது ஒவ்வொரு ஒவ்வொருவரின் கடமை. புதிய பல்கலைக்கழகம் திறக்கப்படவில்லை, புதிய கல்லூரிகள் திறக்கப்படவில்லை, புதிய பள்ளிகள் திறக்கப்படவில்லை. கல்விக்கான வளர்ச்சி ஒதுக்கு நிதி ஒதுக்குவதில் மிக குறைவு. எனவே நாட்டின் விசாரணை அமைப்புகள், நாட்டின் பெரு முதலாளிகள் மட்டுமே வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஏழைகள் ஏழைகளாக இருக்கிறார்கள், ஏழைகள் தெருக்கூலிகளாக இருக்கிறார்கள். எனவே பெரும் முதலாளிகள் மட்டும் உல்லாசமாக வானத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, யோசித்து வாக்களியுங்கள், நாட்டின் கடமையாற்றுங்கள். நன்றி உறவுகளே.